Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் Grill Chicken தான் செய்ய போகிறோம்.
ஒன்றுமே ஆகாதுல்ல சாமி.
புது அவனில் எங்கள் சன் வந்து லண்டன்லேருந்து டூ இயர்ஸ் கழித்து வந்திருக்கிறாங்க ஜீவா. அந்த ஜீவாவுக்கு பிடிச்ச மாதிரி நானும் Grill Chicken செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி Grill Chicken வந்து செஞ்சு கொடுத்தேன். அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். டூ கேஜி கிரில் சிக்கனுக்கு எந்தெந்த மாதிரி வந்து நம்ம ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
போடும்போது
பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். எந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் பண்ணால் அந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த Grill Chicken செய்கிறதுக்கு வந்து டூ கேஜி சிக்கன் வந்து வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சிக்கனுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவி வச்சுருக்குறோம் ஆல்ரெடி. இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணுறதுக்காக மஞ்சத்தூள், உப்பு, தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டெல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லா பக்கம் ஈவனாக படுற மாதிரி நல்லா கோட் பண்ணிக்கலாம்.
அப்படியே மசாஜ்.
எல்லா பக்கமும் அந்த உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வந்து படுற மாதிரி நல்லா தடவி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா தடவியாச்சு. இப்போ இது அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுடலாம், அந்த உப்பு காரம் எல்லாமே உள்ளே இறங்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது வரல அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இஞ்சி ஒரு நாலஞ்சு துண்டு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பூண்டு பூண்டு பெரிய பெரிய பல்லாக வந்து ஒரு பத்து பூண்டு போட்டிருக்கிறேன். அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன், கரம் மசாலா, சீரகத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பெப்பர் ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் நிறையா போட்டிருக்கிறேன். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கலந்துட்டு கட்டி தயிர் வந்து தண்ணி இல்லாத தயிர் வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்ற போகிறதில்ல. வேணும்னா அந்த ஜின் ஜிஞ்சர் கார்லிக் இஞ்சி பூண்டு விழுது அரைச்ச அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கட்டி தயிர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாத தயிர். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனில் விட கையில் மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ கையிலேயே நல்லா கலந்துக்கலாம் நம்ம.
ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி வைக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு பேஸ்ட் வந்து கிடைக்கும். நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை மூடி லெமன் வந்து நம்ம புழிஞ்சிக்கலாம். இந்த லெமன் புழியும் போது அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லெமன் ஜூஸ் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பேஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனில் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். அந்த கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கட்டிங்ஸ்குள்ளே எல்லாமே அந்த மிளகு வந்து நம்ம இந்த விழுது பேஸ்ட்டு எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா உள்ளே தள்ளி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். பாருங்கள், கட்டிங்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்குள்ளே எல்லாமே நம்ம அந்த பேஸ்ட் எல்லாமே போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லா கேப்பும் மீதி இல்லாமல் எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு அந்த பேஸ்ட்டு. அப்போ தான் வந்து சிக்கன் நல்லா வெந்து வரும்போது உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் வந்து இன்றைக்கி ரோஸ்ட் பண்ணல, கிரில் சிக்கன் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி அந்த அவனில் இருக்கக்கூடிய அந்த டூல் வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டு பக்கம் அந்த சிக்கனில் அந்த ஸ்டிக்கு வந்து ஸ்டீல் நல்லா இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு அந்த வேல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா இந்த சிக்கனில் குத்திக்கலாம். அப்போ தான் வந்து அந்த ரொட்டேட் ஆகும்போது அது வந்து விழுகாமல் இருக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஸ்க்ரூ கொடுத்துக்கிறாங்க, அந்த ஸ்க்ரூ வந்து நம்ம டைட்டன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து திருப்பி நான் ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக நேராகவே நான் போட்டுட்டேன். அந்த டூல் வந்து மேலே அந்த அம்பு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை நேராக போட்டு நாங்கள் கிரில்லில் வைக்கும்போது அது ரொட்டேட் ஆகும்போது கீழே வந்து கொஞ்சம் டச் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால் கழட்டிட்டு ஆப்போசிட்டில் வந்து நாங்கள் விட்டு டைட் பண்ணிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கே தெரியும் நேராக நான் பண்ணி வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் வந்து நான் சரியாக வரல அப்படிங்கிறனால கழட்டிட்டு வந்து ஆப்போசிட்டில் கீழே வந்து நான் அதை செட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு அந்த காலெல்லாம் நம்மளுக்கு வந்து அவனில் வைக்கும்போது கீழே டச் ஆகும் அந்த ட்ரேயில். அதனால் அந்த கால் வந்து ஒரு கயிறு, நல்ல கயிறு, நீட்டான கயிறோ அல்லது கம்பி இருந்துச்சுனாலும் கூட நீங்கள் போட்டு நல்லா கட்டிக்கலாம் டைட்டாக. நான் வந்து நூல் வந்து சுத்தமான ஒரு நூலில் நல்லா கட்டிட்டேன், நாட் போட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி அந்த விங்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த விங்ஸையும் நல்லா டைட்டாக இழுத்து வச்சு கட்டிக்கலாம் நம்ம.
இப்போ நல்லா கட்டி அடுத்தது வந்து நம்ம அவனில் வச்சுக்கலாம். அவன் வந்து ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறோம் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில். நல்லா ப்ரீ ஹீட் பண்ணின பிறகு தான் நம்ம இந்த சிக்கன் வந்து அவனுக்குள்ளே வைக்கணும். இப்போ நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். நான் வந்து கிரில் சிக்கன் செய்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதனால் எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாக ஆகுது. இந்த கால் வந்து நல்லா அந்த கம்பியில் இன்னொரு தடவை கட்டிக்கலாம்னு சொல்லிவிட்டு எங்கள் சன் வந்து சொன்னாங்க. அதனால் மறுபடியும் கட்டியாச்சு. அப்போ தான் வந்து ரொட்டேட் ஆகும்போது நல்லா டைட்டாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ப்ரீ ஹீட் பண்ண அவனுக்குள்ளே எடுத்து வைக்க போகிறோம். வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து ஒரு ஒன் கேஜி சிக்கன் அப்படிங்கும்போது இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து ஐம்பது நிமிஷம் வரையிலும் டைம் வந்து எடுக்கு வேகிறதுக்கு. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு கிலோ சிக்கன் அப்படிங்கிறதுனால ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒன் ஹவர் கூட ஆகலாம். எங்களுக்கு வந்து ஒன் ஹவர் ஆச்சு கரெக்டாக. இப்போ வந்து கொஞ்சம் மேலே ஆயில் கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு நம்ம மேலே கொஞ்சம் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு ப்ரௌனிஸ் கலர் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே ஆயில் நான் தடவி வைக்கிறேன், அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து ஒன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ டைமிங் செட் பண்ணியாச்சு. கரெக்டாக இருக்குது. நாங்கள் கட் பண்ண கட் பண்ணி கட்டுனது எல்லாமே கீழே வந்து டச் ஆகாமல் இருக்குது பாருங்கள். அந்த ட்ரேயில் இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு எல்லாமே அப்படியே வெந்து கீழே அப்படியே ட்ராப் ட்ராப்பாக விழுகுது. இப்போ வந்து ஒரு கால் மணி நேரம் கழித்து நாங்கள் எடுத்து கட் பண்ணி பார்த்தா அவ்வளோ நல்லா சாஃப்டாக உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். Thanks for வாட்சிங்.